கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்று வந்த மாணவி ஒருவர் உயிரிழந்த பிறகு அவருடைய உடல் உறுப்புகளை தானமாக வழங்குவதற்கு அவருடைய பெற்றோர் தீர்மானித்துள்ளார்கள். அதற்கமைய சிறுநீரகங்கள் உட்பட உறுப்புகள் வேறு நோயாளிகளுக்கு மாற்று சிகிச்சைக்காக வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கண்டியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய ஜெயதிலகா என்ற மாணவியே உயிரிழந்திருக்கிறார். அவர் கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தின் சுகாதார அறிவியல் பீடத்தில் தாதி மற்றும் குடும்ப சுகாதார பட்டப்படிப்பின் மூன்றாம் ஆண்டில் கல்வி கற்று வந்தார். கடந்த ஐந்தாம் திகதி பல்கலைக்கழகத்திலிருந்து வீடு திரும்பிய மாணவி தனது வீட்டில் அவருடைய குளியலறையில் கால் தவறி கீழே விழுந்ததாக கூறப்படுகிறது. அதற்கமைய மறுநாள் அதிகாலை இரண்டு மணியளவில் கண்டி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். மருத்துவமனையின் நரம்பியல் அறுவை சிகிச்சை பிரிவில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்றைய தினம் அவர் உயிரிழந்திருக்கிறார். இந்த நிலையில் பெற்றோரின் விருப்பப்படி மாற்று அறுவை சிகிச்சைக்கு தேவையான உறுப்புகள் அகற்றப்பட்டதை தொடர்ந்து அவரது பிரேத பரிசோதனை கண்டி தேசிய வைத்தியசாலையில் நடத்தப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. முதுகெலும்புகள் அழுத்தம் காரணமாக மூளையில் ஏற்பட்ட இரத்த கசிவே மரணத்துக்கான காரணம் என உறுதி செய்யப்பட்டுள்ளது. மருத்துவ அறிக்கைகள் மட்டும் சமர்ப்பிக்கப்பட்ட ஆதாரங்களை பரிசீலித்த பின்பு இது ஒரு திடீர் மரணம் என கண்டி தேசிய மருத்துவமனையின் மரண விசாரணை அதிகாரி உறுதி செய்துள்ளார். இந்த செய்தியை கேட்கின்ற பொழுது மிக கவலையான செய்தியாக இருந்தாலும் தான் இறந்த பின்பும் ஒரு மனிதன் உயிரோடு ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்ற இந்த எண்ணங்கள் மிகவும் வரவேற்கத்தக்கதாக உள்ளது. இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவின் உத்தியோகபூர்வ இந்திய விஜயத்தின் போது கட்சியின் ஏனைய உறுப்பினர்களை அழைத்துச் செல்லவில்லை என்று கட்சியின் ஏனைய உறுப்பினர்கள் அவருடன் மனக்கசப்புடன் இருப்பதாக இன்றைய தினம் ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை மீண்டும் கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுத்து வருவதாக சொல்லப்படுகிறது. ராஜகிரிய பகுதியில் விவசாய அமைச்சுக்கான பலமாடி கட்டடத்தை வாடகைக்கு பெற்றுக்கொள்வதில் நடந்த நிதி முறைகேடுகள் தொடர்பான விடயத்தில் ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படலாம் என இன்று ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. சண்டியராக ஆட்சிக்கு வந்த gottabaya rajapaksa பின்கதவு வழியாக நாட்டை விட்டு படகு மூலம் வெளியேற நேரிட்டது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் ஒரு கருத்தை முன்வைத்துள்ளார். அதே நேரத்தில் இந்த அரசாங்கம் பொருளாதார மத்திய நிலையங்களின் செயற்பாடுகளை குழப்ப முயற்சிப்பதாக அவர் மேலும் குறிப்பிட்டிருந்தார். வியாபாரங்கள் பற்றி எவ்வித புரியலும் இல்லாமல் அமைச்சர் தீர்மானங்களை எடுப்பதாகவும் ஒரு குற்றச்சாட்டை இன்றைய தினம் அவர் முன்வைத்திருந்தார்.
தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்துக்கு எதிராக எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடையில் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து நடத்த இருக்கும் பேரணியில் தாம் கலந்து கொள்ளவில்லை என்று ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகள் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி அரசாங்கத்துக்கு எதிராக ஒன்று கூடுவது அரசியல் நோக்கத்துக்காகவே என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். இது ஒரு அனாவசியமான ஒன்று கூடல் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இன்றைய செய்தி சம்பந்தமான கருத்துக்களை பதிவிட மறக்காதீர்கள். இந்த ஒரு சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்களை பாருங்க. நான் போடுகின்ற அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.